அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். உங்க எல்லாரையும் நம்ம அங்கே பார்க்கும்போது நம்ம ஆத்ம சகோதரர்கள், அந்த ஒரு சகோதர உணர்வு, ஒரு ஆனந்த மகிழ்ச்சி எல்லாமே வருது. இதுதான் வள்ளலார் சொன்னார், ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்கள் உறவு வேணும்பா. எங்கெங்கேயோ போய் மாட்டி எவன்கிட்டயும் அவஸ்தைப்பட்டுட்டு கடைசியாக பார்த்தா நமக்கு சம்மந்தம் இல்லாத ஆளுகிட்டலாம் போய் மாட்டி பல வருஷம் வீணாக போயிருக்கும். அப்போ இப்படி இல்லாமல் இந்த ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்கள், இது நம்மெல்லாம் உத்தமர்கள், எதுக்கு சாமி நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. அதனால தான் நம்மளை பார்க்கும்போது, இவர்களை பார்க்கும்போது நமக்கு அந்த ஆனந்தம் மகிழ்ச்சி அது வருது. ஏன் இந்த சத்சங்கம் அப்படின்னா, நம்ம தனியாக ஜபம் பண்ணுவோம், எவ்வளவோ சந்தேகங்கள் உள்ளே இருக்கும். அப்போ அந்த சத் சங்கத்தில் கூடும் பொழுது ஐயாக்கள் சோமசுந்தர ஐயாலாம் கர்நாடகாவிலேருந்து வந்தவங்க, ஆசிரமம் சாமி ஆரம்பித்த வடகரை ஆசிரமத்தில் 5 வருட காலங்கள் சித்தவித்தையை பற்றியும் ஆசிரமத்தை பற்றியும் நம்ம மார்க்கத்தை பற்றியும் ஐயாவுக்கு 5 மொழிகள் தெரியும். எந்த மொழிக்காரங்க வந்தாலும் அந்த மொழியில் ஐயா எல்லாருக்கும் டெபினேஷன் பண்ணி 5 வருஷம் அங்கே இருந்தவர். இப்போ அங்கேருந்து கர்நாடகாவிலேருந்து இங்கே வந்திருக்காரு நமக்கு. எதற்காக அப்படின்னா, சாமியை பற்றி பேசினாருன்னா டயர்டாகவும் பேசுவார். நம்மளுக்கு டயர்டாகாமல் கேட்கலாம், ஏன்னா நம்ம சாமியை பார்த்ததில்ல. இப்போ என்ன ஒரு எல்லாம் ஆச்சரியம்னா, நம்ம சாமியை யாரும் பார்த்ததில்ல, ஆனால் நமக்கு எவ்வளோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு பாருங்க சாமி மேலே, அசைக்க முடியாத நம்பிக்கையும். இப்போ ஐயா சொன்னார், சிவானந்தன் ஐயா எவ்வளோ ஒரு ஸ்திரமாக சொன்னார் பார்த்தீங்களா, நான் வந்து சமாதி நிலையை அடைவேன், என்னால் முடியும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. எப்படி வந்துச்சு அவருக்கு நம்பிக்கை? சாமி அவர் பார்த்ததே இல்லை. எது பேச வைக்குது? சித்த வித்தை. சாமி என்ன சொல்றாருன்னா, நாம் இங்கே கூடியிருப்பது நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட முயற்சியோ திறமையோ அல்ல. எதனால கூடியிருக்கோம்? ஐயா ஏன் இங்கேருந்து கர்நாடகாலேருந்து வந்திருக்காருன்னா, சித்த வித்தைன்ற ஒரு விஷயம் தான் நம்ம எல்லாரையும் இணைச்சிருக்கு. இதுதான் இறைவனோட நம்ம கொண்டு இணைக்க போகுது. அப்போ இந்த சத்சங்கம் எதுக்குன்னா, நம்மளை அறியாமலே நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன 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 சந்தேகங்கள் இந்த அக்னி குண்டமாக இருக்கக்கூடிய சித்த வித்தியார்கள் சேரும் பொழுது கரைஞ்சி போயிடும். ஒரு வார்த்தை ஐயாட்டேருந்து ஒரு வார்த்தை வந்து விழும், நமக்கு வந்து 2-3 வருஷமா சந்தேகம் இருந்திருக்கும், அப்படியே அடுத்த செகண்ட் அது மறைஞ்சு போயிடும். ஒரு வைராக்கியம் பிறக்கும். பார்ப்பா, சித்த வித்தை இவ்வளோ பெரிய விஷயமா, நம்ம ஒரு சாதாரணமாக எடுத்துட்டு இருக்கோமே, இதில் இவ்வளோ விஷயம் நடக்குதான்னு ஒரு வைராக்கியம் பிறக்கும். நம்ம பயிற்சியை தொடருவோம். அதற்காக தான் இந்த சத்சங்கங்கள் அவசியம்னு சொல்றாங்க. சத்சங்கம்னா என்ன? சத்தா இருக்கக்கூடிய அந்த சத்தியத்தை சங்கமா இருந்து பேசுறதுக்கு பேர் தான் சத்சங்கம், வேற ஒன்றும் கிடையாது. பாலமுருகன் ஐயாவை எதற்காக சொன்னான் ஐயா, நம்ம எல்லாம் ஒன்று கூடி ஒரு சத்சங்கம் பேசுவோம், மகிழ்ச்சியா இருப்போம், எல்லாம் ஒன்று கூடணும்னு சொன்னார். ஐயா சொன்னதால தான் இதெல்லாமே வந்து நிகழ்ந்திருக்கு. இந்த ஆதிபிரம்ம சித்தவித்யா அபியாச நிலையம் சொல்லக்கூடாது ஐயாவை பற்றி. ஐயாவுக்காக திருக்குமரன் ஐயா, ஐயா நீங்கள் இங்கே தங்கிக்கிங்க ஐயா அப்படின்னு சொல்லி ஐயாவுக்காக கொடுக்கப்பட்ட இதுதான் இந்த ஆதிபிரம்ம சித்தவித்யா அபியாச நிலையம். ஆனால் ஐயாவுடைய பெரும் கருணை, நாம் ஒருவர் இங்கே பயனடையக்கூடாது, இது பல பேர் இங்கே ஜபம் பண்ணணுன்ற அந்த கருணை உள்ளம் தான் இப்போ நாமெல்லாம் இந்த இடத்துல உட்காந்துருக்கோம்.
ஆதிபிரமமா இருக்கு. அடுத்தது பாருங்க, எம்எம் நகர் ஒரு பிரான்ச் வந்திருக்கு. அடுத்தது வந்து அண்ணா நகர் ஒரு பிரான்ச். ஐயா சொல்லுவார், ஐயா நம்ம ஏதாவது ஒன்று தொட்டா கூடிக்கிட்டே போயிடுயா, அதனால தான் நம்ம தொடர்றது இல்லைன்பர். இப்போ ஒரு நிலையத்தை கை வச்சு 3 நிலையமா போய் உட்காந்துருக்கு. எதற்காக? இறைவனை அடையக்கூடிய மார்க்கம் இங்க வளரணும். எத்தனை கோடி யுகங்களா நம்ம வந்து பிறந்து பிறந்து எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனது இடர்பிறவி அவதாரம். எப்பா ஏழு கடல் மணலை கூட எண்ணிடலாம்ப்பா. நான் ஒரு ஒரு முறையும் இந்த பூமியில வந்து பிறந்துறது எண்ணவே முடியாது போல் இருக்கு, அப்படி பிறந்துட்டு இருக்கேன். மாதா உடல் சலித்தால், நான் ஒரு அம்மாவுடைய கர்ப்பப்பையில பூந்து பூந்து அம்மாவே தோண்டு போயிட்டாங்கப்பா. வல்வினை ஏன் கால் சலித்தேன், இந்த பூமிக்கு இப்போ வந்து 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 என் கால் வலிக்குதுப்பா. வேதா உன் கை சலித்து விட்டால் என்ன, என் தலையெழுத்து எழுதக்கூடிய பிரம்மாவே உனக்கு கை சலிக்கலையாடா, சும்மா சும்மா என் தலையெழுத்து எழுதிட்டு இருக்கியாடா, இதே வேலையா உனக்கு? இருப்பையூர் வாழ் சிவனே இன்னும் ஓர் அன்னை கருப்பையில் புகா வண்ணம் என்னை கா. இந்த உடலை விட்டுட்டு இந்த ஜீவன் வெளியே போயிட்டுதுன்னா இந்த இயற்கையோடைய திட்டம் இன்னொரு அம்மாவோட கர்ப்பப்பையில போய் புகுந்தே தீரும். ஏன்? நீங்க உண்மையை உணரல. இந்த உண்மையை உணர்ற வரைக்கும் இந்த சர்க்கிள் நடக்கும். சாமி சிவானந்த பரமஹம்சர் மட்டும்தான் இந்த சர்க்கிளை உடைச்சார். ஏன் சொல்லுங்க? நீங்க வித்த பண்றீங்களோ பண்ணலையோ, சித்த வித்த பயிற்சி எடுத்து கொஞ்ச காலம் பண்ணிட்டா சாமியோடைய கருணை சமாதியில வைங்க, யான் பாற்றுக்கொள்கிறோன்றார். நல்லா புரிஞ்சுங்க. சித்த வித்தை எடுத்து பயிற்சி பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு அகங்காரத்திலேயோ நம்ம குடும்பத்தில் உள்ளே கொண்டு போய் எரிச்சிடுறதோ புதைச்சிடுறதோ கூடாது. உங்களுக்கு தெரியுமா அது ஜீவன் ஒடுங்கியிருக்கா ஒடுங்கலையான்னு? இன்னும் 24 மணி நேரம் கழிச்சு கூட அந்த ஜீவன் மேலே பிரம்மரந்தத்தில் ஏறும். நமக்கு தெரியுமா அது? குரு வார்த்தையை மதிச்சு அதை நம்ம சமாதி வைக்கணும். என்ன ஆகிட போகுது? புதைக்கிறதுல விபூதி வில்வம் போட்டு உட்கார வைக்க போகிறோம். இதில் என்ன நம்ம குறைஞ்ச போடுறோம்? நம்ம அடுத்த செகண்ட் சாமி அதை பார்த்து சமாதி ஆக்குவார். இன்னொரு கையை அம்மாவுடைய கர்ப்பப்பையில புகா வண்ணம் காப்பார். அந்த வார்த்தையை நம்ம மதிச்சு அந்த சாமி வந்து ஜீவன் நம்ம உள்ள ஒடுங்கி பிரம்மரந்தத்தில் ஒடுங்கி இந்த உடல்லையே உள்ள சமாதி கோயில இருந்து அது ப்ராசஸிங் ஆகி இறைவன் அடையுது. இல்லாட்டி நம்ம இன்னொரு பிறவி எடுத்து அம்மா கையில் பிறந்து பாலை குடிச்சு எல்கேஜி படித்து வேலை செஞ்சு பெயிண்டிங் அடித்து அவஸ்தையா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள்லாம் சுமந்து அழிச்சு காம பெருங்கடலை கடத்தலுமே அந்த ஜென்ரேஷனில் வரக்கூடிய காமத்தை சுமந்து அவஸ்தைப்பட்டு தேவையாது. சிவானந்த பரமஹம்சரே போதுண்டா, சும்மா சும்மா பிறந்துட்டு இருக்காதீங்கடா, இதோட முடிக்க கதையை அப்படின்றதுக்கு தான் அந்த பரம்பொருள் இறங்கி வந்து புனைந்து உரையேன். வள்ளலார் சொல்றார், புனைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். வள்ளலார் சத்தியம் சொல்றார், அடிக்கடி சத்தியம் பண்றார். ஏன்னா எல்லாரும் யாராவது சொல்றாங்கன்னு திருச்சி நான் சொல்றது புரிஞ்சுக்காதீங்கப்பா தயவு செய்து. புனைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன், சிற்சபையில் பொற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு சொல்றாரு. வாங்கப்பா, மரணமில்லா பெருவாழ்வு இருக்குப்பா. சும்மா சும்மா தின்னுட்டு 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 தூங்கி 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 இதே வேலையா நமக்கு? எதுக்கு இந்த பூமிக்கு வந்தன்ற நோக்கம் எதுக்கு? இந்த உலகத்துல நம்ம இது வரைக்கும் எதாவது அனுபவிக்கிறோமே, எதனாலும் நமக்கு நித்திய ஆனந்தம் கிடைச்சிருக்கா சொல்லுங்க? இந்த உலகத்துல நம்ம எடுத்த பொருள்ல நித்தியமா அப்பா சுகமா இருக்குப்பா, இந்த ஆனந்தம் நிலைச்சி இருக்குன்னு நம்ம ஏதாவது ஒரு பொருளை சொல்ல முடியுமா?
ஏன் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம்னா, நம்மளை அறியாமலேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே எதுலையுமே ஆனந்தம் இல்லைன்றது உணர்ந்திருக்கோம். உண்மையா இல்லையா? ஏன் உட்காந்துருக்கோம், ஏன் வந்து தவத்தை வந்திருக்கோம், ஏன் குருமார்கள் நம்பியிருக்கோம்னா, இங்கே உண்மை இல்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கிறோம். அதனால தான் இத்தனை உலகத்தில் எவனோ சினிமா தேட்டரில் படம் பார்த்துட்டு இருப்பான், சாப்பிட்டுட்டு இருப்பான், உலகத்தில் எத்தனையோ சுகங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பான். நாம ஏன் அங்கே போகல? அதில் உண்மை இல்லைன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால குருவர்களால் நம்ம இங்கே வந்து உட்காந்துருக்கோம், பாக்கியம் பெற்றிருக்கோம். அதனால இந்த வித்தையை ரொம்ப ஸ்திரமாக பிடிச்சி நம்ம மேலே ஏறணும். ஒன்றும் இல்லைங்க, 25% நம்மளுடைய முயற்சி. இங்கே பாருங்க, காலையில் ஐயா சொன்ன மாதிரி காலையில் 1 மணி நேரம், மதியம் ஈவினிங் 1 மணி நேரம், அதை நம்ம உட்காரும் பொழுது 25% நம்மளுடைய ஒழுக்கம், மீதி 50% குரு கொடுப்பார். மீதி 50% எல்லாம் வல்ல அந்த பரம்பொருள் கொடுத்து நம்மளை முழுமையாக்கும். நம்மளுடைய என்ன தெரியுமா? தொடர் முயற்சி. பரம சிவானந்தர் சொல்றாரு, முயற்சியை கைவிடாத பாவியே யோகி. யோகி ஒன்றும் பெரிய மனுஷன் கிடையாதுடா, உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அவன் முயற்சி பண்றான், நீ முயற்சி பண்ணல. முயற்சியை கைவிடாத பாவியே யோகி. பரம சிவானந்தர் சொல்றாருங்க அந்த வித்தையை பத்தி. நம்ம கிரியாவோட இதுதான் அது. ஒரு சராசரி மனிதன் ஒரு வருட காலங்கள் சராசரியான வாழ்க்கை வாழ்ந்தா அவனுடைய உடல், மனசு, ஆன்மா ஒரு பரிமாற்றம் வளர்ச்சி அடையும் இல்லையா? நம்ம ஒரு கதியை ஏற்றி இறங்கினா அந்த ஒரு வருஷ காலங்கள் ஒரு சராசரி மனிதன் வாழ்ந்து என்ன அனுபவம் அடைவானோ அந்த அனுபவம் நம்ம ஒரு கதி ஏற்றி இறங்குறதுல நடக்குது. இந்த விஷயம் விட்டா நம்ம கதி ஏத்துறதை விடுவோமா? ஒரு கதி ஏற்றி இறங்குறதுல ஒரு வருட காலங்கள் பரிணாம வளர்ச்சி நடக்குது. இப்போ நம்ம இப்படி தொடர்ந்து பண்ண பண்ணதான் நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு, பிறவி அற்று போகுது. அதனால இது சாதாரண வித்தையா நினைக்காம, இந்த வித்தை எல்லாரும் கிடைக்காது. 103 வருஷம் ஆச்சு சித்த சமாஜம் ஆரம்பிச்சு, ஒதுங்கி இருக்கு. ஏன் ஒதுங்கி இருக்கு? யார் ஒருவங்கள் அந்த இறுதி நிலைக்கு வருகிறார்களோ, இறைவனை அடைய வேண்டும் என்ற அந்த தாகம் இருக்கிறதோ, அவர்கள் கண்ணில் தான் இது படும். காதுடையவன் கேட்க கடவான், கண்ணுடையவன் பார்க்க கடவான். சித்த சமாஜம் அந்த அப்படிப்பட்டவனுக்கு தான் கண்ணுக்கே தெரியும். பல காலம் சுத்தி சுத்தி வந்திருப்பாங்க, அங்கே இருக்கிறதே தெரியாது. இந்த ஆதிபுரம் இங்கே இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? கண்ணுடையவனுக்கு மட்டும்தான் தெரியும், காது உடையவனுக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா வலுக்கட்டாயமா கொண்டாந்து உள்ள விட்டா எவனும் உட்கார மாட்டான். அதனால நமக்கு கொடுத்த அந்த வித்தை மிக அற்புதமான வித்தை, அந்த பரம்பொருள் நமக்காக கொடுத்துருக்கு. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். சாமி சித்த சமாஜம் ஆரம்பித்த உடனே சித்தர்கள் வந்து கேட்குறாங்களாம், சாமி இந்த சித்த சமாஜம் 5 ஆசிரமத்தை எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்கள் டேக் ஓவர் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது சாமி சொன்னார், எப்பா என் பிள்ளைகள் எல்லாம் துர்க்குணம் கொண்டவர்கள். எப்படியா துர்க்குணம்? சாமி எப்படிப்பட்ட ஆளை திரும்ப எடுத்திருக்காங்க, இந்த உலகத்தில் யாராலையும் எடுத்து கழுவ முடியாதுன்ற மிக ஆற்றல் மிகுந்த ஆட்களை தான் சாமி எடுத்து வச்சிருக்காரு. சாமி கூட இருக்கிறவர்களே ஒவ்வொரு ஆளும் 9 ஆள் அடிப்பாங்களாம். எப்படி அப்படிப்பட்ட பயில்வான்லாம் சாமி இருக்காரு. ஆனால் சாமி சொல்லுவார், டேய் என் கூட வர்றவன் அடிக்கக்கூடாது, அடி வாங்குறவன் மட்டும் என் கூட வாழ்வார்.
அப்படிப்பட்ட ஆட்களை தான் சாமி கழுவுறாரு. அதனால கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் மோதல்கள் நீங்க சொல்றீங்களா, அந்த மோதல்கள் ஏன் இருக்குன்னா, சித்த வித்தியாசத்தில் சாதாரண ஆட்கள் கிடையாது, மிக ஆற்றல் பொருந்தியவர்கள். அந்த ஆற்றல் வேற மாதிரி போகுது. சாமி ஒரு ஆள் தான் அதை திசை திருப்புறாரு. அப்ப என்ன பண்ணோம், அங்க போற ஆற்றல் கொஞ்சம் நம்மளை சீண்டிட்டு தான் போகும். நம்ம தாங்கிக்க தான் வேண்டியா தாங்கிக்கணும். இது கருணை உள்ளம் கொண்ட தந்தை, அவருக்காக இதை நம்ம தாங்கிக்கலாம். என்ன சொல்றீங்க? அப்ப நாம இந்த வித்தையை, அந்த குருமார்கள் கொடுத்த வித்தையை சன பொழுதும் இமை பொழுதும் ஒன்றும் இல்லைங்கய்யா. நம்ம மூச்சு இது மங்கலமாக வெளிமுகமாக நடந்தது, அதை நம்ம கவனிச்சோமா? இல்லை இல்லை, அது அப்படியே சாமியார்களால் உள்முகமாக நடக்குது. சதா அதை உள்முகமாக ஏற்றிட்டு எந்த வேலையை செஞ்சாலும் செய்யணும். சோமசுந்தர ஐயா வாழ்க்கையில் அற்புதமான விஷயம் சொன்னார். சாமி வந்து ஐயா சுஷேந்திரத்தில் சாமி ஜோதியானவரை பார்த்துட்டு தானே கிருஷ்ணன் ஐயா 7 வயசுல சாமி வந்து சுஷேந்திரத்தில் ஜோதி ஆகும் பொழுது பார்த்தாருல்ல, 7 வயசுல ஒரு பையன் கிருஷ்ணன் ஐயா தானே ஒரு பேர். நீங்கள் போய் பார்த்தீங்களா மன்னூர் கரையில்
ஸ்பிரிச்சுவாலியாக ஆகிட்டாங்க இருந்தாங்க மீட்டிங் டைமில்.
தீச்சு வலை ஆகும்போது?
இவர் ஈயோராசன்.
ஐயூர் ஆசிரமத்தில் கிருஷ்ணன் ஐயா தானே அவர், கிருஷ்ணன் ஐயா. அப்போ ஐயா போய் பார்க்குறாரு. ஐயாவை எட்ட நின்று பார்க்கலாமான்ற, ஏன்னா சாமி வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா. சாமி வந்து கன்னியாகுமரியில் சுஷேந்திரத்தில் சொற்பொழிவாட்டிட்டு இருக்காரு.
வாங்க.
சொற்பொழிவாட்டிட்டு இருக்கும் பொழுது ஐயருங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சாமி வந்து நமக்குள்ளே தானே ஜீவன் கடவுள் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறதால அது அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பால் சாமியை வந்து காலி பண்ணிடணுன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பாலில் விஷம் வச்சு கொடுக்குறாங்க சாமிக்கு மேடையில். முக்காலத்தையும் உணர்ந்தவருக்கு தெரியாத பாலில் விஷம் இருக்குன்னு. அப்போ சாமி சொல்கிறாரு, இதில் பாலில் விஷம் கலந்து இருக்கிறீர்கள், இதுலேயே நான் தப்பிச்சு போட்டேன்னா வழியில் குண்டர்களை வச்சு என்னை கொல்றதுக்கு ரெடி பண்ணுறீங்க, அவங்க தெரியும். இதெல்லாம் நீங்கள் ஏன் செய்றீங்கன்னா, யாம் யார் என்று அறியாத காரணத்தினால் நீங்கள் செய்கிறீர்கள். யாம் யாராகும் தெரியுமா? யாம் ஜெகத்ஜோதியாகும்னு தட்டினார் தரைய. ஒளிப்பிழம்பாக உருவம் மாறி ஒளிப்பிழம்பாக மாறி நின்றார். அப்போ ஒரு குழந்தை பார்த்தது, அதான் கிருஷ்ணன் ஐயா. அங்கே அவர் வந்து நம்ம ஆசிரமத்தில் சேர்ந்து ஆசிரமத்தில் இருந்தார். இந்த நிகழ்வு அவர் ஒரு ஒரு வாட்டி சொல்லும் போது கண்ணில் தண்ணி வரும், சாமியோட நிகழ்வு. அப்போ சாமி என்னங்க, ஜெகத்ஜோதி. அந்த ஜெகத்ஜோதி மனித உரு தாங்கி வந்து நம்மளையெல்லாம் கரை சேர்ப்பதற்காக வந்தது. இதை இந்த பெரும் கருணையை நம்ம வந்து அவன் உதாசீனப்படுத்திடாம இதை நம்ம ஏற்றுக்கொண்டு குருவுக்கு என்னங்க நம்ம கொடுக்க முடியும் கைமாறு? நம்மகிட்ட குரு தட்சணை என்ன வாங்கியிருக்காரு சாமி சொல்லுங்க, என்ன வாங்கியிருக்காரு சாமி? நம்மகிட்ட இருக்கக்கூடிய துர்விஷயங்களை தான் வாங்கியிருக்காரு. எந்த குருமார்களாவது இப்படி வாங்குவாங்களா? பணம் வாங்குவாங்க. சாமி துர்விஷயங்களை கொடுன்னு சொல்லி வாங்கியிருக்காரு. யாரால வாங்க முடியும்? பரம்பொருளால் மட்டும்தான் வாங்க முடியும். அப்படிப்பட்டவர் நாம் என்ன கைமாறு கொடுக்கணும்? இடையறாது அவர்கள் சொன்ன விதமாக நாம் இருப்பதே அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆனந்தம், மகிழ்ச்சி. என் பிள்ளை எப்பா நான் சொன்ன சாமி சொல்றாரு, என்னுடைய அந்த கொள்கைகளை எவன் ஒருவன் சந்தேகம் என்று விசுவாசிக்கிறான் அவனுக்கு எனது குணநலன்கள் வந்து சேரும்ன்றாரு. எவன் சொல்லுவான், என் சொத்து உனக்கு வந்துருண்டா, நீ பண்ணு. இதை விட என்னங்க வேணும் உலகத்துல நமக்கு? அதை நம்ம வந்து ஒரு க்ஷண நேரம் கூட மறக்காம சித்தவத்தை நம்ம பயிற்சி பண்ணும்போது சாமி என்ன நிலையை சொன்னாரோ நாம் அதை அடைவோம். அதுக்கு தான் இந்த சத்சங்கம், வேற எதுக்கும் கிடையாது. அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.